அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். Eleventh Chemistry யில் ஃபோர்த்து லெசனை பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபோர்த்து லெசனை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் அப்படின்ற பாடத்தை பற்றி பார்த்தோம். அதில் அறிமுகத்தை பற்றி நம்ம போன வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஹைட்ரஜன் அப்படின்னா அதனுடைய அணு எண் என்ன, அதனுடைய நிறையெண் என்ன, எத்தனை புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள், நியூட்ரான்கள் அப்படின்றத பார்த்துட்டு தனிம வரிசை அட்டவணையில் ஹைட்ரஜனுடைய இடத்தை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். அது எங்கே இருக்கு அப்படின்றத பற்றி பார்த்தோம். அதே மாதிரி அது இரண்டு விதமான பண்புகளை பெற்றிருக்கு. ஒன்று வந்து கார உலோகங்கள், கா அது மாதிரி ஹாலஜனுடைய பண்புகளை பெற்றிருக்கு. அப்போ எந்த தொகுதியில் இதை வைக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பம் நிலவுது அப்படின்றத பற்றி நம்ம போன வகுப்புல பார்த்தோம். கரெக்டா? அது கார உலோகங்களுடைய பண்புகள் என்னென்ன பெற்றிருக்கு அப்படின்றதையும் ஒற்றுமை என்னென்ன இருக்குன்றதை பற்றி பார்த்தோம். அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பும் கார உலோகங்களுடைய எலக்ட்ரான் அமைப்பும் ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்றதையும், அதே மாதிரி அதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் ஒன் அப்படின்றதையும் கார உலோகங்களுடைய ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் ஒன் அப்படின்றதையும் நம்ம பற்றி பார்த்தோம். அதே மாதிரி ஒடுக்கும் காரணியாக செயல்படும் தன்மையையும் ஹாலைடுகளையும் பெராக்சைடுகளையும் சல்பேடுகளையும் உருவாக்கும் தன்மையை பற்றியும் நம்ம போன வகுப்புல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? அதே மாதிரி வேறுபாடுகளையும் நம்ம பார்த்தோம். கார உலோகங்கள்ல இருந்து ஹைட்ரஜன் எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்றத பத்தி பார்த்தோம். ஹைட்ரஜனுடைய அயனியாக்கும் ஆற்றல் ரொம்ப அதிகமா இருக்கு, காரங்களுடைய அயனியாக்கும் ஆற்றல் குறைவா இருக்கு. அதே மாதிரி ஹைட்ரஜன் வந்து ஒரு அலோகமாக இருக்கின்றது, இது உலோகமாக இருக்கின்றது, இது ஈரணு மூலக்கூறு, இது ஈரணு மூலக்கூறுகள் அல்ல அப்படின்ற அந்த தலைப்பு எல்லாமே நம்ம பத்தி பார்த்தோம். இதெல்லாம் நல்லா படிச்சு நினைவுல வச்சுக்கோங்க. அப்போ இப்போ ஒரு குழப்பம் வரும், அப்போ ஹைட்ரஜனை கார உலோகங்கள்ல வைக்கலாமா வானாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒற்றுமையும் காமிக்குது, வேறுபாடும் காமிக்குது. இதுதான் நம்ம புக்கில் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்றத நான் ஹைலைட் பண்ணி காமிச்சேன். இதை நல்லா படிச்சுங்க. அப்படி படிச்சு டெஸ்ட் எழுதாதவங்க இதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதி எனக்கு அமுச்சு விடுங்க. இப்போ நம்ம என்ன முடிவுக்கு வந்திருக்கோம், கார உலோகங்கள் கூட ஒற்றுமையில இருந்துச்சு, அதனால அது கார உலோகங்கள் முதல் தொகுதியில வைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். ஆனா வேற்றுமையும் காமிக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அது ஹாலஜன்கள் கூட என்னென்ன ஒற்றுமையை பெற்றிருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஹாலஜன்கள் அப்படின்னா எந்த தொகுதின்னு தெரியும் இல்லையா? பதினேழாவது தொகுதி. பதினேழாவது தொகுதி தனிம வரிசை அட்டவணையில ஃப்ளூரினு, குளோரினு, புரோமினு, அயோடினு, அஸ்டடைனு இதெல்லாம் சேர்த்து ஹாலஜன்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த பதினேழாவது தொகுதி கூட என்னென்ன ஒற்றுமையில இது இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ புக்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹாலைடு அயனிகள் எக்ஸ் மைனஸ் உருவாவது போல ஹைட்ரஜனும் ஒரு எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டு ஹைட்ரைடு அயனியை உருவாக்குகின்றது. நம்ம ஏற்கனவே நிலைப்புத்தன்மை பத்தி படிக்கும்போது நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த ஃப்ளூரினு, குளோரினு, புரோமினு, அயோடினு இதுக்கெல்லாம் நீங்கள் எலக்ட்ரான் இப்போ எழுதி பார்த்தீங்கன்னா கடைசி ஆற்றல் மட்டத்தில் ஒரே ஒரு எலக்ட்ரான் தேவைப்படும். அப்போ அது ஒரு எலக்ட்ரானை வாங்கி மைனஸ் ஒன் அப்படின்ற ஆக்சிஜனேற்ற நிலையை பெறறதுக்காக அது அந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்போ ஹாலஜன்கள் எல்லாமே ஒரு எலக்ட்ரானை வாங்குற அந்த தன்மையில் இருக்கிறதுனால அதுக்கு ஆக்சிஜனேற்ற எண் மதிப்பு மைனஸ் ஒன்று.
இதை ஹாலைடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாலஜன் ஹாலைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் N A C L form ஆகுது அப்படின்னா நம்ம பார்த்தோம். கரெக்டா? குளோரின் வந்து ஒரு மைனஸ் ஒரு எலக்ட்ரானை வாங்கிக்குது, Na ஒரு எலக்ட்ரானை கொடுக்குது. அப்போ Na plus Cl மைனஸாக மாறுது, ப்ளஸுக்கும் மைனஸுக்கும் ஒரு ஈர்ப்பு விசை ஏற்பட்டு N A C L உருவாகுது அப்படின்ற பற்றி பார்த்தோம். இதே மாதிரி ஹைட்ரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் ஆக்சிஜனேற்றனையே பெற்றிருக்கு. அதாவது ஒரு எலக்ட்ரானை வாங்கி அது ஹைட்ரேட் அயனியை உருவாக்குகின்றது. சரியா? அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து முதல் ஒற்றுமை. இரண்டாவது ஒற்றுமை என்ன அப்படின்னா அயனியாக்கும் ஆற்றல் மதிப்பு ஹாலஜன்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அதே மாதிரி ஹைட்ரஜனுக்கும் அதிகமா இருக்கு. இதுதான் நம்ம ஒரு வேறுபாடா நம்ம எதில் பார்த்தோம், கார உலோகங்கள் ஆஹ் என்ன வேறுபாட்டுல இருக்கு அப்படின்றத ஒரு முக்கியமான பண்பா பார்த்தோம். ஹைட்ரஜனுக்கு அயனியாக்கும் ஆற்றல் மதிப்பு அதிகமா இருக்கு, கார உலோகங்களுக்கு கம்மியா இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்தோம். அயனியாக்கும் ஆற்றல்னா என்னன்றதை நான் உங்களுக்கு மூணாவது பாடத்துல தெளிவா சொல்ல போறேன், பட் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ இரண்டாவது ஒற்றுமை என்ன அப்படின்னா அயனியாக்கும் ஆற்றல் மதிப்பு ஆஹ் எதுக்கு ஹைட்ரஜனுக்கு அதிகமா இருக்க மாதிரியே அதே மாதிரி ஹாலஜன்களுக்கும் அதிகமா இருக்கு. அப்ப இது இரண்டாவது ஒற்றுமை. மூன்றாவது ஒற்றுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ளூரினு, குளோரினு இதெல்லாமே ஈரணு மூலக்கூறுகள், அதாவது டைஅட்டாமிக் மாலிகூல்னு சொல்லுவாங்க, அணுக்கட்டு எண் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்க. அது அதே மாதிரி ஹைட்ரஜனும் வந்து பாத்தீங்கன்னா ஹெச் டூ மூலக்கூறா இருக்கு. அப்போ மூன்று ஒற்றுமைகள் வந்து ஹாலஜன்கள் கூட ஹைட்ரஜன் பெற்றிருக்கு. சரியா? இதனால அதை தூக்கி போயிட்டு அந்த தொகுதியில வைக்கலாமா, பதினேழாவது தொகுதியில வைக்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போதுதான் நமக்கு வேறுபாடுகளும் காமிக்குது. அதுதான் இந்த இதுல கொடுத்துருக்கேன் பாருங்க. ஹைட்ரஜன் ஹாலஜன்கள் கூட வேறுபாடை காமிக்குது. இப்ப இது முன்னாடி பார்த்தது என்ன? ஒற்றுமை, ஹைட்ரஜன் ஹாலஜன்கள் கூட பெற்றிருக்கின்ற ஒற்றுமை. சரியா? உங்களுக்கு இது நல்லா புரியணும்னா ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா கொஞ்சம் பார்த்து படிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் லிங்க் தரேன், அது இல்லாமல் பிளேலிஸ்ட்லையும் இருக்கு, நீங்க போய் பார்த்துக்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் நல்லா படிச்சிடுங்க. இப்போ ஒற்றுமையை பார்த்துட்டுமா, ஹாலஜன்கள் கூட என்னென்ன ஒற்றுமை அப்படின்றத பத்தி பார்த்துட்டுமா, ஆஹ் வேறுபாடும் பண்புகளை வந்து பார்க்க போறோம். ஹைட்ரஜனும் ஹாலஜனும் என்னென்ன பண்புகளை வேறுபடுது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஹைட்ரஜன் ஹைட்ரைடு அயனிகளை உருவாக்கின்ற இயல்பு வந்து குறைவா இருக்கு. ஹைட்ரைடு என்ன என்னது? H minus. Halogen வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கும் இயல்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த ஃப்ளூரின், குளோரின், புரோமின், அயோடின் இதெல்லாம் ஒரு எலக்ட்ரானை டக்குன்னு வாங்கிக்குது, சீக்கிரமா வாங்கிக்குது. ஆனா ஹைட்ரஜன் வந்து வாங்குது, ஆனா லேட்டா வாங்குது. அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. ஹைட்ரைடு அயனிகளை உருவாக்கும் இயல்பு குறைவா இருக்கு, ஹாலைடு அயனிகளை உருவாக்கும் இயல்பு வந்து அதிகமா இருக்கு ஹாலஜன்களுக்கு. அதுக்கு ஒரு மதிப்பும் கொடுத்துருக்காங்க பாருங்க. Formation of hydride ion delta H value வந்து பாசிட்டிவ்ல இருக்கு, முப்பத்தி ஆறு கிலோ கேலரிஸ் பர் மோல். நெகட்டிவ்ல வந்து இருக்கு. நெகட்டிவ்னா இந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெல் ஹெச் வேல்யூ நெகட்டிவ்ல கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து வெப்ப உமிழ்வினை, எக்ஸோதெர்மிக், ஆற்றலை நமக்கு கொடுக்கின்ற வினை. பாசிட்டிவ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெப்ப கொள்வினை, நம்ம அதுக்கு ஆற்றலை கொடுக்கணும் அப்படின்றது அர்த்தம். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா ஹைட்ரைடு அயனி ஹைட்ரஜன் கிட்ட ஒரு எலக்ட்ரானை கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்பல் பண்ணி கொடுக்கணும், அப்பதான் அது எடுத்துட்டு ஹைட்ரைடு அயனியை உருவாக்கும். ஆனா ஹாலஜன் அப்படி இல்லை, நீங்க எடுத்து போய் வச்சாவே டக்குன்னு அது வாங்கிட்டு நமக்கு அது எனர்ஜியை கொடுக்கும்.
சரியா? அதுதான் இங்க முக்கியமான வேறுபாடா பாக்குறோம். இன்னொரு வேறுபாடு என்ன அப்படின்னா, பங்கிடப்படாத எலக்ட்ரான் இணையை பெற்றிருப்பதில்லை. இது என்ன சார் பங்கிடப்படாத எலக்ட்ரான் இணை அப்படின்னா, நீங்க ஃப்ளூரினுக்கு எலக்ட்ரான் இணைப்பு எழுதி பாருங்க. ஃப்ளூரினுக்கு எலக்ட்ரான் இணைப்பு எழுதி பார்த்தீங்கன்னா நைன் இல்லையா, one S two two S two two P ஃபைவ்னு சொல்லிட்டு வரும். அப்போ டூ எஸ்ல ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு. அதனுடைய கடைசி ஆற்றல் மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கு. இதுதான் பங்கிடப்படாத எலக்ட்ரான் இணைன்னு சொல்லுவாங்க. டூ பியில் இருக்கிறது மட்டும்தான் பிணைப்பில் ஈடுபடும். அதை நான் உங்களுக்கு தெளிவாக நான் பிறகு சொல்றேன். ஆக மொத்தத்தில் இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் ஹைட்ரஜனுக்கு பார்த்தீங்கன்னா பங்கிடப்படாத எலக்ட்ரான் இணையெல்லாம் கிடையாது. ஏன்னா அது இருக்கிறதே ஒரே ஆற்றல் மட்டும்தான். ஒரு எலக்ட்ரான் வாங்கினா கூட அது ரெண்டு எலக்ட்ரான் வந்து இணைதிறன் இணைதிறன் மட்டத்திலேயே வந்துடும். சரியா? அப்போ இதுதான் இரண்டு வேறுபாடுகளாக முக்கியமாக கொடுத்துருக்காங்க. இதை புக்கில் வந்து பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆஹ் மந்தவாயுவான ஹீலியத்தின் எலக்ட்ரான் இணையை ஒத்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹைட்ரஜனோட எலக்ட்ரான் நாட்ட மதிப்பானது ஹாலஜன்களை விட குறைவாக உள்ளது. அதுதான் நம்ம என்னன்னு படிச்சோம் அப்படின்னா ஹைட்ரைட் அயனியை உருவாக்கும் பண்பு. எலக்ட்ரான் நாட்டம்னா என்ன அர்த்தம், விரும்புறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது கூட இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஹாலஜன் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து எலக்ட்ரானை வாங்கிட்டு எனர்ஜியை நம்ம குடிக்குது. ஆனா ஹைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானை வாங்குது, பட் நம்ம அதுக்கு எனர்ஜியை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்றது தான் இங்க சொல்ல வர விஷயம். ஸோ இதுதான் இங்க வேறுபாடாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஹைலைட் பண்ணி இதை படிச்சுட்டு இங்க ஒரு ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. எலக்ட்ரான் நாட்ட மதிப்பானது ஹாலஜன்களை விட குறைவாக உள்ளது அப்படின்ற அந்த பாயிண்ட்டை படிச்சிருங்க. முடிஞ்சா இந்த வினையை படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சரியா? அப்போ இதுவரை நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, தனிம வரிசை அட்டவணையில ஹைட்ரஜன் வந்து எங்க வைக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு ஆராய்ச்சியை இல்லை ஒரு விவாதத்தை நம்ம பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், அது கார உலோகங்கள் கூட வைக்கலாமா அப்படின்றத செக் பண்ணோம். அதுக்கு என்னென்ன ஒற்றுமையான பண்புகள் இருக்கு, என்ன வேறுபடும் பண்புகள் இருக்குன்றதை பத்தி பார்த்தோம். அதே மாதிரி ஹாலஜன்கள் கூட வைக்கலாமா அப்படின்னு பாக்குறப்ப அதுக்கு என்னென்ன ஒற்றுமை பண்புகள் இருக்கு, என்னென்ன வேற்றுமை பண்புகள் இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்தோம். அப்ப ரெண்டு தொகுதியிலுமே ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு. இங்க பாருங்க, இந்த கார உலோகங்கள் இந்த லித்தியம், சோடியம், பொட்டாசியம் இதுல வைக்கலாம்னு பார்த்தாலும் ஒற்றுமை இருக்கிறதோட சேர்ந்து வேறுபடும் பண்புகளும் காமிக்குது. பதினேழாவது தொகுதியில போய் பார்த்தாலும் ஒற்றுப்படும் ஒற்றுமையா இருக்கின்ற பண்புகள் இருக்கு, அதே சமயத்துல வேறுபடும் பண்புகளும் இருக்கு. அப்ப ஹைட்ரஜன் இங்க வைக்கிறதா இல்ல இங்க வைக்கிறதான்றது இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா விவாதத்துக்குரிய பொருளா இருக்கு. ஆனா தற்சமயத்துக்கு ஹைட்ரஜனை இந்த ஃபர்ஸ்ட் தொகுதியாக இருக்கின்ற கார உலோகங்களுக்கு மேலதான் வச்சிருக்காங்க. காரணம் அதனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை அப்படின்றது தான். அதனாலதான் இங்க டவுட்டா இருக்கு அப்படின்ற ஒரு சிம்பிள் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான முடிவு எட்டப்படாம தான் இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம புக்ல விவாதம் பண்ணியிருக்கிற டாபிக். சரியா? ஸோ இது வரலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஹைட்ரஜனுடைய ஐசோடோப்புகள் பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ இதுவரையிலும் நல்லா நீங்க படிச்சு நல்லா நினைவுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு அப்புறமா இந்த பார்ட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே புரியும். அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் இந்த பாடத்துல, தனிம வரிசை அட்டவணையில ஹைட்ரஜனோட இடத்தை பத்தி விரிவா ஆராய்ச்சி பண்ணி ஒரு விவாதத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கடைசியா ஹைட்ரஜன் எங்க தான் வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கார உலோகங்களுக்கு மேல வச்சிருக்காங்க ஆக்சிஜனேற்ற நிலையின் காரணமாக அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.